ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தூர்தர்ஷனுக்கு காவி லோகோ மாற்றி இருக்கிறாங்க. நமது முதலமைச்சர் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது, ஏதோ நிறம் மாற்றிருக்கிறாங்கன்னு. இது திட்டமிட்டு தமிழ் மொழி பண்பாட்டு அழிப்பு ஏற்கனவே தொடங்கியிருக்கு. பொதிகைங்கிற நல்ல தமிழ் பேரை அவங்க மாற்றினாங்க. வானொலிங்கிற பேரை திட்டமிட்டு சமஸ்கிருத பேரில் கொண்டு வந்தாங்க. ஆகவே இதனுடைய தொடர்ச்சியாக இது நம்ம தமிழர்கள் மீது நிகழ்த்தப்படுகிற பண்பாட்டு படையெடுப்புன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இப்போ தூர்தர்ஷனுக்கு காவி வேற வச்சிருக்கிறாங்க. இதுவும் திட்டமிட்டு ஒரு அரசியல் தான் அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தந்திருக்காங்க. பிற மாநில எதிர்க்கட்சி கூட்டணிகளும் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அறிக்கையை நான் முழுமையாக படிக்கல. ஆனால் முதலமைச்சர் கடுமையாக தந்திருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
முதலமைச்சர் இன்னும் பல பேர் வந்து தேர்தல் சமயத்துல இப்படி பண்ணதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல்னு சொல்லி அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க. என்னுடைய அபிப்பிராயம், தேர்தல் செயல் மட்டுமில்லை, என்னைக்குமே இதை பண்றது தவறான செயல், அதுல சந்தேகமே கிடையாது. இப்ப தூர்தர்ஷன்ல வந்து இதுக்கு முன்னாடி பல வண்ணங்கள் இருந்திருக்கு.
ம்.
தூர்தர்ஷனுக்கு வந்து இந்த காவி நிறம்ங்கிறது வந்து ஏதோ தூர்தர்ஷன்ல மட்டும் இவங்க பண்ணியிருந்திருந்தாங்கன்னா இது ரொம்ப விசித்திரமா தெரிஞ்சிருக்காது.
ம்.
ஆனா இவங்க திருவள்ளுவருக்கே காவி கட்டி விட்டவங்க, பெரியார் சிலை மேல வந்து காவியை பூசுனதுக்கு ட்ரை பண்ண ஆளுங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து திட்டமிட்ட செயல், தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஒரு வன்முறை, ஒரு பண்பாட்டின் மேல் ஒரு கலாச்சாரத்தின் மேல் நடத்தப்படுகின்ற ஒரு வன்முறைங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. இப்ப doordarshan கதையை பாருங்க. முதல்ல வந்து லாங்குவேஜ் சேனலுக்கெல்லாம் DD1, DD2, DD3 இப்படித்தான் பேர் இருந்தது.
ம்.
வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்துல தான் எல்லா ரீஜனல் டிவி சேனல்ஸுக்கு வந்து எப்படி பேர் வைக்கலாம்னு சொல்லி சஜஷன்ஸ் வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து கேட்டாங்க. அந்த என்னென்ன சஜஷன் வந்து அத்தனையும் பரிசீலிச்சுட்டு அந்தந்த மாநிலத்துல உள்ள மிக புகழ்பெற்ற ஒரு இயற்கை அடையாளம் மலை, அதை வந்து வைக்கலாம்னா தமிழுக்கு இயற்கையா உடனடியா தமிழுக்கு வந்த பெயர் பொதிகை. ஏன்னா பொதிகை மலை உச்சியிலிருந்து தான் தமிழ் புறப்பட்டதுன்னு சொல்லிட்டு நம்முடைய இது கர்ண பரம்பரை கதை இருக்கிறது. அது இந்த கர்ண பரம்பரை கதையில வந்து ஒண்ணு என்ன செய்யணும்னா, அடிப்படை வந்து உண்மையா இருக்கும், அதுக்கு மேல வந்து கற்பனைகள்லாம் சேர்ந்திருக்கலாம்.
ம்.
அப்ப பொதிகை வந்து நம்முடைய தமிழுடைய பிறப்பிடமாக கருதப்படுகின்றது, அது ஒரு மரபு. இப்ப அதே மாதிரி தான் இவங்க ஆந்திரால வந்து என்ன வச்சாங்க, டிவிக்கு பேர் வச்சாங்க டிவி சப்தகிரி, டிடி சப்தகிரி. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏழுமலை வந்து ஏழுமலையான் கோயில் வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய புண்ணியமான ஒரு ஸ்தலம், எல்லார் மனசுலயும் நீக்கவர நிறைந்திருக்கிறது. அதனால சப்தகிரி அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சாங்க. அதே மாதிரி தான் கர்நாடகால வந்து சந்தனா அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இதுல கூட சகத்தியகிரியோ ஏதோ ஒண்ணு மராட்டால வச்சாங்க. இப்ப டிடி பொதிகை வந்து டிடி தமிழ்னு மாத்துனாங்களே, இவங்க டிடி சப்தகிரியை டிடி தெலுங்குன்னு மாத்தலையா? மாத்தல.
ம்.
அப்ப இது வேணும்னே தமிழ்நாட்டு மேல மட்டும் தொடுக்கப்படுகின்ற வன்முறை தான் இதை கருத வேண்டியது. நீங்க கேட்கலாம், தமிழ் தான் வச்சிருக்காங்க, அதுல என்ன இருக்குன்னு. ஆனா தமிழின் தொன்மத்தை அழிப்பது அதுதான் முக்கியம். இங்க தமிழுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளம் இருக்கும் என்றால் அந்த அடையாளத்தை வந்து காலி பண்றது. தமிழுக்குன்னு சொல்லி ஒருத்தர் வந்து திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் திருவள்ளுவர் வந்து சனாதன தர்மத்தை தான் போதித்தார்னு வாய்க்கூசாம பொய் சொல்றது. வள்ளலார் சனாதன தர்மத்தை தான் போதித்தார்னு வாய்க்கூசாம பொய் சொல்றது. இவங்க விட்டு வச்சிருக்கிறது பெரியார் ஒருத்தரை தான். அவரை என்னைக்கு சனாதனவாதின்னு சொல்ல போறாங்களோ இவங்களுக்கும் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ம்.
இந்த மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பொய்மையின் அடிப்படையிலேயே மக்கள்கிட்ட வந்து பொய்மை கருத்துக்களையே பரப்பணும்னு முயற்சி பண்றதுனால இந்த காவி வண்ணம் தீட்டப்பட்டதும், டிடி பொதிகை என்பது டிடி தமிழ் என்று ஜனவரியிலிருந்து மாற்றப்பட்டதும் அதற்கான அடையாளங்கள் தான். இது ரொம்ப ரொம்ப தவறான காரியம். அதாவது இந்தியா வந்து ஒரு பண்பாட்டு சுரங்கம். இது வந்து பண்பாட்டு சுரங்கம்னு சொல்லி சொல்றது காரணம் என்னன்னா, ஒரு பெரிய சுரங்கத்துல வந்து நீங்க தோண்ட தோண்ட டிஃபரெண்ட் ட்ரெஷர்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும் அந்தந்த ஆழத்தை பொறுத்து. அது மாதிரி இந்தியா வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு. இப்ப ட்ரைபலுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு. அந்த ட்ரைபல் கல்ச்சரை பத்தி இவங்க யாராவது மரியாதை கொடுக்குறாங்களா, பேசுறாங்களா? அப்ப எங்கேயெல்லாம் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்தந்த மொழிக்கு, அது especially it is true about South India. ஏன்னா நார்த் இந்தியால யூபியிலையும் பீகார்லையும் தனித்தனி மொழிகள் இருந்தன. மைதிலின்னு ஒரு மொழி இருந்தது. அந்த மொழி பேசுறவங்களெல்லாம் ஹிந்தி பேசுறவங்கன்னு இவங்க மாத்தி விட்டாங்க.
ம். ம்.
அந்த மொழிக்குன்னு சொல்லி தனி இலக்கியங்கள் இருந்தது. அந்த இலக்கியங்கள் வந்து இன்னைக்கு வந்து காணாம போயிருச்சு, இவங்க காணாம ஆக்கி விட்டாங்க. ஆனா தென்னிந்தியால உள்ள தமிழையும் கன்னடத்தையும் மலையாளத்தையும் தெலுங்கையும் அப்படி பண்ண முடியல. ஏன்னா எல்லாமே வந்து தமிழ் வந்து ஒரு 2500 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொல்காப்பியம் என்ற நூல் இயற்றப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தெலுங்கு மிக பழமையான மொழி, கன்னடம் பழமையான மொழி, மலையாளம் ஏறத்தாழ 1000 ஆண்டுகளாக நிலை வருகின்ற மொழி. இவங்களால இதை மாற்ற முடியல. அப்ப இந்த ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கிறது, அதற்கென்று ஒரு பண்பாட்டு பெருமை இருக்கின்றது. அந்த மொழி பேசுபவர்கள் வாழ்கின்ற அந்த மாநிலங்களில் அந்த பண்பாடு நிரவி கிடக்கின்றது. இப்ப இந்த பண்பாடு ஒண்ணுமே இல்லாம எல்லாமே இங்க ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சாப்பாடு, ஒரே வாடை இப்படி போய்கிட்டே இருந்தாங்கன்னா அப்ப இவங்களுடைய பண்பாட்டு தனித்தன்மை, தனித்துவம் அப்படிங்கறத காலி பண்ற முயற்சி தானே. இது ரொம்ப பெரிய தவறு. எல்லா இதுலயும் இதை தலையிடுறாங்க. இப்ப ஏர் இந்தியால வந்து இவங்க 2014 பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் உடனடியா ஒரு உத்தரவு போட்டாங்க, இனிமே ஏர் இந்தியால வெஜிடேரியன் சாப்பாடு தான். இப்ப நான் கேட்கிறேன், நான் வந்து 8000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கும்போது நான் விரும்புற சாப்பாடை சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? இவங்க சாப்பாடு தான் நான் சாப்பிடணும், என்ன கட்டாயம் இருக்கு? அதையும் தவிர இது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு தொகுதினா, ப்ரீடெட்டார் ப்ரே பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி இதுல சொல்லுவாங்க, சயின்ஸ்ல சொல்லுவாங்க, அழிப்பான் அழிபொருள், இது equation, predator prey balance, அந்த சமன்பாடு.
ஆமாம் சார். ம்.
அந்த சமன்பாடு உலகத்தில் இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
திடீர்னு சொல்லி புலி எல்லாமே வெஜிடேரியன் ஆயிருதுன்னு சொல்லி வைங்க, மானை திங்காது. மான் அத்தனை என்ன பண்ணும்? அது செடி கொடி மரம் எல்லாத்தையும் சாப்பிடும். மான் இனம் பல்கி பெருகும். அந்த அளவுக்கு வந்து இயற்கையுடைய மரங்கள்லாம் அழிபடும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? மழையெல்லாம் போயிடும். மரங்கள்லாம் போச்சுன்னா மழை எங்கிருந்து வரும்? ஒரு சின்ன உதாரணம். அப்போ இந்த அழிப்பான் அழிபொருள் சமன்பாடு, ப்ரீடேட்டர் பிரே பேலன்ஸ் அப்படிங்கிறது இயற்கை நமக்கு அளித்திருக்கின்ற கட்டுப்பாடுகள், இயற்கை விதிகள். அந்த இயற்கை விதியை மீற முடியாது. சில பேர் வந்து வெஜிடேரியனா இருப்பாங்க.
உணவுச் சங்கிலி பாதிக்கப்பட்டுரும். உணவுச் சங்கிலி அப்படி இருந்தா தான் கரெக்டா இருக்கும்.
ஆமா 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 பாதிக்கப்பட்டுரும். சில பேர் வெஜிடேரியனா இருப்பாங்க, சில பேர் நான் வெஜிடேரியனா இருப்பாங்க. இப்ப இவங்க எப்படியெல்லாம் போறாங்கன்னு பாருங்க. முதல்ல என்ன சொன்னாங்க ஏர் இந்தியால, நான் சாப்பிடுற சாப்பாட்டை தான் நீ சாப்பிடணும்னு சொல்லி வச்சாங்க. அடுத்தது இந்த நயன்தாரான்னு ஒரு பொண்ணு ஒரு இதுல சினிமாவில் நடிச்சதுல அது பிராமண பொண்ணா நடிக்குது, கேட்ரிங் பண்ணுது. அப்ப நான் வெஜிடேரியன் எல்லாம் பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க அப்பா அதுக்கு அப்ஜெக்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன் சினிமா காட்சி. அதுக்கு அந்த பொண்ணு வந்து இவர் ராமனே வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுருக்காருல அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கு.
ஆமா ஆமா
இப்ப இவங்க என்ன பண்ணாங்க, கேஸ் போட்டு வழக்கு போட்டு அந்த நெட்ஃபிளிக்ஸை அந்த படத்தையே தூக்கிட்டாங்க. இப்போ இவங்க
ஆமா ஆமா. இப்ப ஓடிடில அந்த படம் இல்ல, இப்ப இல்ல, அந்த படம் எடுத்துட்டாங்க.
ஆமா இப்ப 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 என்னுடைய தாத்பரியம் என்ன தெரியுமா? இது வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட்டவங்களெல்லாம் நீ வெஜிடேரியன் தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டு இருந்த ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியுடைய உண்மையை மறைச்சு அவர் வெஜிடேரியன் தான் சாப்பிட்டாரு, அதனால நீ வந்து அவர் நான்வெஜ் சாப்பிட்டதா காமிக்க கூடாது. இதுதான் பொய் எழுதுறது. வால்மீகி எழுதுனதுல வந்து ராமன் வந்து மது அருந்தி இருக்கிறாரு, ராமன் வந்து நான்வெஜ், அவர் வந்து ஒரு சத்திரியர். சத்திரியர்கள் வந்து அவங்களுடைய இது வந்து குணம் வந்து நான்வெஜ் சாப்பிடுறது அவங்களுடைய இயல்பு, அதைத்தான் அவர் எழுதியிருக்காரு. இப்ப இப்படியெல்லாம் வந்து புது புது கதைகளை வரலாறுங்கிற பேர்ல எழுதுற மாதிரி தான் இதெல்லாம் அதுக்கான முன்னேற்பாடு. இந்த மாதிரி வந்து காவியை கொண்டு வந்து திணிக்கிறது எல்லாத்துலயும். இவருக்கு வந்து என்ன ஜாதியை சேர்ந்தவர் என்ன மதத்தை சேர்ந்தவர்னு தெரியாது வள்ளுவர். அதனாலதான் அந்த காலத்துல வந்து இவர் பெருஞ்சித்திரனார், அண்மை காலத்துல மறைந்த ஒரு தமிழறிஞர், அவர் வந்து ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதினார் வள்ளுவரை பத்தி. முதல்ல என்ன சொன்னாரு? எவ்வூரும் எந்நாடும் எவ்வினமும் வள்ளுவனை தம்மூரான் தம் நாட்டான் தம்மினத்தான் என்று கொள்ளும் பெற்றி திருமான் பெறலறிய மெய்ப்புகழோன் வற்றிய நம் வாழ்க்கை வளம் பெருக்கும் நல்லாசான் நல்லறத்தின் வித்து நடுவூர் பழுத்த மரம் இல்லறத்தை காத்த எழில் தந்தை செந்தமிழின் ஆட்சிக்கு மாட்சி கொடுத்துயர்ந்த மாப்புலவன் பாட்டிறைவன் கல்வி கதிரோன் கருத்துக்கு சொல்லுளவன் பல்துரைக்கும் உள்ளொளியால் பாட்டுரைத்த செம்புலவன் தன் பெயர் கூறா தனித்தகையோன் ஆழ்ந்தகன்ற பேரறிவால் ஆழ்ந்த முதல் நூலான் காழ்த்த அறிவுமணி கங்குகரையற்ற கடல். இப்படிப்பட்ட வள்ளுவன் எந்த சமயத்தையா சேர்ந்தவர் இருந்தாரா? எந்த சமயத்தையுமே சாராத இருந்த ஒருத்தருக்கு வெள்ளாடை அணிவித்தது என்பது அவருக்கு செய்த ஒரு சிறப்பு.
அவர் யாருன்னே தெரியாது, பேரே தெரியாது. வள்ளுவக்குடியில் பிறந்ததினால் வள்ளுவர் என்று அழைக்கப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நூலை படைத்ததனால் குறள் திருக்குறள் என்று அழைக்கப்பட்டது. வள்ளுவர் திருவள்ளுவர் என்று அழைக்கப்பட்டார். எல்லாருக்கும் பொதுவான ஒருத்தரை காவி பூசுறீங்களே, இது எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு செயல்.
இல்ல, திருவள்ளுவருக்கு பூணூல்லாம் போட்டாங்களே, திருவள்ளுவருக்கு பூணூல் போட்டு அதுவும் பெரிய சர்ச்சையாகி கலைஞர், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அதை கேள்வியாவே கேட்டாரு.
இதே மாதிரி தான். ஆமா,
எப்படியா நீங்க இப்படி பண்ணலாம், ஒரு தமிழ் முன்னோரை வந்து நீங்க இப்படி பண்ணலாம்லாம் கேட்டாரு. கலைஞர் கேட்டிருக்காரு.
இது நீங்க மலேசியால போய் பாருங்க, அங்க ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்குல்ல, அங்க முருகன் சிலைக்கே பூணூல் போட்டு விட்டாங்க.
அது சுப்பிரமணியனா இருக்கும், முருகனா இருக்க மாட்டாங்க.
ஆமா, முருகனை சுப்பிரமணியன் ஆக்கி விட்டாங்க.
சுப்பிரமணியனா மாறி இருப்பாரு.
சோ இப்போ இதெல்லாம் வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல் இருக்கு. அதாவது நீங்க எல்லாருமே வந்து நாங்க எதை பேசுறோமோ, நாங்க எதை பண்றோமோ, நாங்க எதை சாப்பிடுறோமோ அதைத்தான் பின்பற்றணும் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு அரசியல். அப்ப மனிதர்களுக்கு என்று இருக்கின்ற தனி பண்பாட்டு சிதறல்களை நீங்கள் மூழ்கடிக்க பார்க்கின்றீர்கள் அப்படிங்கிறதான் இதுக்கு அர்த்தம். இது ரொம்ப தப்பு. இந்தியால இது மாதிரி பண்ணி கவர்ன் பண்ணவே முடியாது. அக்பர் வந்து முகல் சாம்ராஜ்யம் வந்துச்சு. அக்பர் வந்து ராஜபுத் இளவரசிகளை கல்யாணம் பண்ணிட்டாரு. வீட்டுல வந்து கிருஷ்ணலீலா கொண்டாடினாரு. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், இப்படிப்பட்ட நாட்டை வந்து எல்லாருக்கும் ஏற்றவனாக நான் இருக்க வேண்டும் என்றால்
இல்ல, அக்பர் கிருஷ்ணலீலா கொண்டாடினாரா? அக்பர்
அவருடைய வீட்டுல வந்து அவருடைய ஒய்ஃப் வந்து, ஆமா, அவருடைய ஒய்ஃப் வந்து ராஜ்புட் பிரின்சஸ்.
அலோ பண்ணாரா அத?
அதனால அவங்க வீட்டுல வந்து அவங்க வந்து கொண்டாடினாங்க. அதை அவர் அலோவ் பண்ணாரு. கடைசியில அக்பர் வந்து ஒரு மன முதிர்ச்சிங்கிறது எல்லாருக்குமே வருங்க. கடைசியில என்ன சொல்லிட்டாரு, தீன் இலாகின்னு ஒரு புது மதத்தையே அவர் ஸ்தாபிச்சாரு.
ஆமா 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 ஆமா.
ஆமா, கடவுள் ஒருவரே, நான் அவருடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாருமே கடவுளுடைய பிரதிநிதின்னு அதுக்கு அர்த்தம். இப்ப வள்ளலார் வந்து
ஆனா இஸ்லாமிய நம்பிக்கையாளர்கள் அதுக்கு நிறைய இஸ்லாமிய நம்பிக்கை உடையவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இவர் இப்படி பண்ணக்கூடாது, புதுசா ஒரு மதத்தை உருவாக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆமா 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 எதிர்ப்பு வந்தது, ஏத்துக்க மாட்டாங்க.
எதிர்ப்பு வந்தது. இன்னமும் பலர் ஏத்துக்க மாட்டாங்க, இது ஹராம், இது தடை செய்யப்பட்டதுன்னாங்க.
இப்ப இவர் வள்ளலார் வந்து இவரை பத்தி பாடினாரு, முருகனை பத்தி பாடினாரு. முருகனை பத்தி பாடினோன்னு எல்லாரும் பிரமாதமா அவர் வந்து ஆஹா நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் சொன்னாங்க. அடுத்தது வந்து நடராஜ பெருமானை பத்தி அத்தனை பாடல்கள் அற்புதமா பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஞானம் வந்தபோது மேலும் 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 சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தபோது அவர் வந்து ஒளியே இறைவன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவரு செத்து போயிட்டார். உட்சோதியில் கலந்தார்னு சொன்னாங்க. அதை பத்தி பூரணமான விசாரணை அன்றைக்கு நடந்ததாக தெரியவில்லை. இவன் திருநாளை போவார்னு சொல்லி சொன்னாங்களே நந்தன், அவனை எரிச்ச கதை தெரியும். வள்ளலார் எப்படி செத்தாருங்கிற கதை தெரியாது. இப்ப தங்களுடைய மத தாங்கள் நம்புகின்ற தங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கின்ற ஒரு விஷயத்துக்கு கேடு வரும்னா அதுக்காக வேண்டி எந்த விதமான காரியத்தையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களா சில பேர்? மனசுல சந்தேகம் வரத்தானே செய்யும் நமக்கு. இது ரொம்ப பெரிய தப்பான காரியம்.
இல்ல, வள்ளலார் கொலை சீடர்களாலேயே யாரோ ஒருத்தரால் துரோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார், தற்கொலை செய்யப்பட்டார், அல்லது ஜோதியில் ஐக்கியமானார். மூன்று விதமான தேரி இருக்கு.
ஆமா, மூன்று விதமான தியரி.
இல்ல பகுத்தறிவின்படி பார்க்கும்போது ஜோதியில் அவரா ஐக்கியமாயிட்டாரு இல்ல அவரா செத்து போயிட்டாருங்கிறத பகுத்தறிவாதியில் ஏற்றுக்கொள்ள அதை.
அந்த மற்ற ரெண்டும் தான் இப்ப ஒரு சந்தேகத்துக்குரியதா இன்னும் விவாதமா போயிட்டு இருக்கு.
இல்ல சுத்தி என்ன சொன்னாங்க, அவர் போய் பார்த்தது வந்து வெள்ளைக்கார ஜட்ஜ் இல்ல, ஒரு ஜட்ஜு போனாரு. போய் பார்த்துட்டு என்ன சொன்னாரு, சுத்தி அப்படியே கற்பூர மணமா இருந்துச்சு அப்படின்னாரு, அப்படின்னு சொன்னாரு. இது அதாவதுங்க ஒண்ணு சொல்றேன், ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஆர்டரை எதிர்த்து போரிடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய மரணங்கள் வந்து என்னைக்குமே மர்மங்கள் விலகாது. அதுக்கு நான் சில உதாரணங்கள் சொல்றேன். வள்ளலார் மரணம், ஆதித்த கரிகாலன் அன்னைக்கு அவனுடைய மரணம். ஏன்னா அவனை கொன்னது, ஆமா ஆமா, அவனை கொன்னது யாரு?
அப்ப அவர்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறீங்க நீங்க.
சோழ சாம்ராஜ்யத்துல முக்கியமான பதவியில பொறுப்புல இருந்த அதிகாரிகள் தான். ரவிதாசன் வந்து சோழ பிரம்மதேயன்னு சொல்லி அவருக்கு பட்டம். சோழ சாம்ராஜ்யத்துல பெரிய அதிகாரியா இருந்தவர். அவரும் கிரமவித்தன் அவருடைய தம்பி, இன்னொரு தம்பி, 3 பேர் சேர்ந்து அவரை கொன்னாங்க. அப்போ அவருடைய மரணத்துடைய மர்மம் இன்னைக்கு வரைக்கும் விலகல. அது கல்கி வந்து அந்த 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 பழைய சோழ நாட்டை சேர்ந்தவனுக்கு வரக்கூடாது, ஏன்னா அவர் அந்த பழைய சோழ நாட்டை சேர்ந்தவர், அதனால வரக்கூடாதுன்னு நினைச்சாரோ என்னமோ, புதுசா ஒரு கதையை கட்டிட்டு பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளை அவர் கொண்டு போட்டாங்க அப்படின்னு இல்லாத ஒரு நந்தினி வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம். கடைசியில் நந்தினி கையால செத்தாருன்னு சொல்லி மணிரத்னம் எழுதி விட்டாரு, சினிமா எடுத்துட்டாரு. இது மாதிரி வந்து அந்த மர்மம் விலகவே இல்லை. சரி, அடுத்து வந்து நான் கேட்கிறேன், இவருடைய கென்னடியுடைய நான் டல்லஸ் போயிருக்கேன், போய் பார்த்திருக்கேன். கென்னடியுடைய சாவுடைய மர்மம் இன்னைக்கு வரைக்கும் விலகல. யார் எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிற மர்மம் இன்னைக்கு வரைக்கும் விலகல. இப்ப இவரு ராஜீவ்காந்தி கொலையில வந்து, மகாத்மா காந்தி கொலையில 3 பேர் அப்ஸ்காண்டுன்னு சொல்லி சொன்னாங்க. கடைசி வரைக்கும் 30 வருஷமா ஏறக்குறைய. இந்த 3 பேர்ல ஒருத்தன் பிடிபட்டு இருந்தா கூட சதிக்கு காரணமானவர்கள் யாருங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ராஜீவ்காந்தி கொலையில வந்து கான்ஸ்பிரேட்டர்ஸ் சொல்லித்தான் இவங்களெல்லாம் உள்ள வச்சாங்க. கான்ஸ்பிரேட்டர்ஸ் வந்து அபெட்மெண்ட் டு மர்டர்னா அந்த அளவுக்கு மர்டர்ல வந்து அவங்களுக்கும் பங்கு உண்டுன்னு சொல்லி, அதுவும் அந்த கான்ஸ்பிரசிங்கிறது வந்து எப்படி வந்து சொன்னாங்க, இதுல வந்து அந்த ஆக்ட்ல வந்து அந்த பயங்கரவாத தடை சட்டத்துல வந்து இது போலீஸ் கொடுத்த கன்ஃபெஷன் வந்து விட்னஸா ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லி ஒரு சட்டம், அந்த ப்ரொவிஷன் இருந்தது. இது ரொம்ப மோசமான ஒரு ப்ரொவிஷன் தடால இருந்தது. அதுபடி அவங்க வந்து விசாரிச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்க. சரி, அதுலயே வந்து உள்ள மர்மங்கள் வந்து விலகுச்சா? வழக்கமா வந்து இவங்க வந்து எல்டிடியோ அல்லது இந்த தமிழ் தீவிர இயக்கங்களோ தங்களுக்கு வந்து தங்களுடைய பாதைக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் தீர்மானம் பண்ணி கொண்டாங்கன்னா உடனடியா என்ன செய்வாங்க, நேர கோடியக்கரைக்கு போவாங்க. அங்கிருந்து போட்ல வந்து விருட்டுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவுக்கு போயிடலாம். பத்மநாப கொண்டவங்க அப்படித்தான் போனாங்க. சிவராசன் ஏன் ராஜீவ்காந்தியை கொன்னுட்டு இதுக்கு போனாரு, டெல்லிக்கு போனாருன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒழுங்கான விசாரணை நடக்கல, நடக்கவே இல்லை.
டெல்லி ஏன் அங்க கோடிக்கரை டெல்லிக்கு போயிருக்காரு அவரு.
எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆமா போனாருங்கிறது விசாரணையில தெரிஞ்சது, டெல்லிக்கு போனாரு.
ஆமா ஆமா.
ஏன் போனாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. இந்த ஹியூமன் பாம் பெல்ட் வந்து எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல. அதுல என்ன கண்டென்ட் இருந்ததுங்கிறத பத்தி ஒரு வேறு RDX மட்டுமில்லை இன்னொன்னு இருந்திருக்கலாம்னு சொல்லி இதுல யூஎஸ்ல இருந்து சொன்ன ஒருத்தங்க வந்து ஒப்பீனியன் கொடுத்துட்டு எதுக்கும் மறுபடியும் வந்து இன்னும் தீவிரமா விசாரிங்க அப்படின்னு அவங்க கலந்துக்கிட்டாங்க. அது விசாரிக்கப்படல. எந்த இதுக்கு சொல்றேன்னா, இவங்க எல்லாருமே வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக இருந்தவங்க. ஆதித்த கரிகாலன் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிராக இருந்ததுனாலதான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அவனை காலி பண்ணுச்சு.
கென்னடி வந்து கண்டுபிடிச்சாரு, இந்த சிஐஏ இப்படிப்பட்ட அதிகாரத்தோடு இருக்க வரைக்கும் பிரசிடென்ட்டே ஆட்டி வைப்பாங்க. தன்னுடைய பையன், தன்னுடைய தம்பி ராபர்ட் கென்னடி வந்து அட்டர்னி ஜெனரலா போட்டு he was planning an action, இதை கம்ப்ளீட்டா ஓவர்ஹால் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. போய் சேர்ந்துட்டாரு.
ம்.
ராஜீவ் காந்தி வந்து ரெண்டாவது டேர்ம்ல வந்து he realise the follies. அவர் வந்து ரொம்ப அற்புதமா சொன்னார். ஒரு பேட்டியில அவர் சாகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேட்டி கேட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் கேட்டாரு, ஏன் இந்த உங்களுடைய ஆட்சியில் இத்தனை தவறுகள் நடந்தது அப்படின்னதுக்கு ராஜீவ் காந்தி வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவமின்மை, இப்ப எனக்கு அனுபவம் கிடைச்சிருக்கு அப்படின்னாரு. ரெண்டாவது டேர்ம் கிடைச்சிருந்தா ராஜீவ் காந்தி ஒரு மிகச்சிறந்த பிரதமர்கள் ஒருவராக நிச்சயமா இருந்திருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனா அந்த வாய்ப்பு வந்து கொடுக்கப்படல. அவருக்கு வந்து என்ன, எங்க தப்பு இருக்கு அதை எப்படி களையணும்னு அவருக்குன்னு ஒரு ஆக்ஷன் பிளான் இருந்தது. அதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் வந்து அந்த ஆக்ஷன் பிளான் நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சிருக்கலாம். அவங்களுக்கு கருவியா வந்து எல்டிடியால் அனுப்பி வைக்கப்பட்ட சிவராசன் இருந்திருக்கலாம். சிவராசன் வந்து டபுள் ஏஜென்ட்டா இருந்திருக்கலாம். இது எல்லாமே ஹேஷியம் தான். ஆனா இந்த ஹேஷியங்கள் ரைட்டா தப்பா அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை வந்து இந்த நாட்டுடைய புலனாய்வு துறைக்கு இருக்கு.
ம்.
இவ்வளவு பெரிய ஒரு மனித, முன்னாள் பிரதமர், அடுத்த பிரதமராக வருவதற்கு வாய்ப்பு பெறுபவர் என்று நம்பப்பட்டவர், அவருடைய கொலையில வந்து எல்லாத்தையும் ஒழுங்கா விசாரிக்க வேண்டாமா?
ம்.
விசாரிக்கல. மகாத்மா காந்தி கொலையில முதல்ல நேரு வந்து சொன்னாரு, இல்ல இதுல ஒரு கான்ஸ்பிரசி இருக்குன்னு சொன்னது வல்லபாய் பட்டேல் முதல்ல அதை நம்பல. ஆனா அதுக்கப்புறம் நேரு சொன்னோன்னு வல்லபாய் பட்டேல் சரி அதை நம்ம விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அது விசாரணை வந்து விசாரணை பூரணமா நடக்கலையே. நான் சொன்னேன், 3 பேர் அப்ஸ்காண்ட் போயிட்டாங்க. அவங்க எங்க இந்த 30 வருஷம் ஒருத்தர் அப்ஸ்காண்டா இருப்பான், பிடிக்க முடியாதா? அது 3 பேர்ல ஒருத்தர் கூட பிடிக்க முடியாதா? பிடிக்கல. இப்ப இதே மாதிரி தொடர்ந்து வந்து நடக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்டா இருந்தாங்கன்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து அளவுக்கு மீறின அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ஆபத்தானது. டெமோக்ரஸிலேயே இது நடந்தது. காந்தி இறந்தது டெமோக்ரஸி முகிழ்த்து கொண்டிருந்த நேரத்தில். ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி இறந்தது டெமோக்ரஸி வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில். இப்ப டெமோக்ரஸி மறுபடியும் வந்து if it is stymied என்ன நடக்கும்? ஒரு நாள் ஒரு இவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தேன், ஒரு சாதாரணமான ஒரு ஏழை தொழிலாளர் ஒருத்தர், ஒரு 40-50 பேர் பெங்களூர் வந்து அவங்க அந்த மாதிரி ஆட்கள் என்னுடைய நண்பர்களா இருக்காங்க. அவர் நான் கேட்டதுக்கு அவரு, சார் என்ன சார் அரசியல் சட்டம் அது சொல்லி எங்களுக்கு விளங்காத விஷயமா பேசிக்கிட்டே இருக்கீங்களே சார், இன்னைக்கு நமக்கு சாப்பாடு இருக்கு இல்லையாங்கிறத பத்தி தான் சார் கவலை பண்ணோம்னாரு.
ம்.
நான் சொன்னேன், நிஜம்தான் நிஜம்தான் நீங்க சொல்றது.
<laughs>
ஆனா இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதான்னு உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு பெரிய ஆயுதம் வந்து நமக்கு இருக்கிற டெமோக்ரஸி. அந்த டெமோக்ரஸி போயிருச்சுன்னா இந்த சாப்பாடு கிடைக்கலனாலும் கேட்கறதுக்கு நாதி இருக்காது. அது உங்களுக்கு விளங்க மாட்டேங்குது அப்படின்னு. என்னத்த சார் பெரிய வச்சு பேசுறீங்க? நான் சொன்னேன், உன்னையெல்லாம் இதுல உட்காந்து டீ கடையில உட்காந்து வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம கோழி குஞ்சு தூக்குற மாதிரி ஒருத்தன் தூக்கிட்டு போறான்னு வை, அன்னைக்கு தான் உனக்கு தெரியும். ஏன் இப்படி இது வரைக்கும் தூக்கிட்டு போனது இல்லை, இப்ப ஏன் தூக்கிட்டு போறேன்?
ம்.
ஓஹோ, ஏதோ அரசியல் சட்டம் ஒன்று இருந்துச்சு, அது இப்ப இல்லையா அப்படின்னு அன்னைக்கு தான் உனக்கு தெரியும்.
ஆ.
நம்ம கஷ்டமே என்னன்னா பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் இருக்கீங்க, என்ன பண்றது?
<laughs> அதான். ஆ.
அதே மாதிரி நான் நினைக்கிறேன், இதெல்லாம் வந்து அடையாளங்கள், கூறுகள், தொன்மங்களை அழிக்கின்ற முயற்சிகள்.
ஆனா
இது தவறு, இப்படி பண்ணக்கூடாது.
ஆனால் இது மாதிரி வரலாற்றில் நீங்க தொடர்ச்சியா சொல்றீங்க, ராஜபக்ச ஒரு சர்வாதிகாரம் உச்சத்துக்கு போகும்போது, ஒரு பெரிய அளவில் அதிகாரம் நிலைத்திருக்கும் போது, அதற்கு பிறகு அது காணாமல் போன வரலாறு தானே ஹிட்லர், முசோலினி, ராஜபக்சே எல்லா பேரரசுகளும் அந்த மாதிரியான வரலாறு தானே இருந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமாம். ஏன் சினிமாவில் நீங்க பார்த்தது இல்லையா? 1000ல் ஒருவன் வந்து மனோகர் சொல்லுவாரு, நிலைத்து விட்ட என் அதிகாரத்தை அசைத்து விட முடியாது உன்னால் பாரு.
ஆமா ஆமா.
எம்ஜிஆர் உடனே உம்முடைய அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு அப்படின்னு சொல்லி கேள்வி.
<laughs>
அது மாதிரி தான்.
அருமையான வசனம் அது, அருமையான வசனம்.
ஆமா,
அதாவது ஒரு அதிகாரம் உச்சத்துல ஆடும்போது மக்கள் பரிதவித்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வசனம். ஒருபோதும் சர்வாதிகாரம் நிலைக்காது, நம்பிக்கையா இருங்க. இதெல்லாம் சிலப்பதிகாரம் மாதிரி ஒரு அற்புதமான காவியமா காலங்காலத்துக்கு நிற்கிறதுக்கு, இதெல்லாம் தவிடுபொடி ஆயிரும் எவ்வளோ அதிகாரத்துக்கு போனாலும்னு சொல்லக்கூடிய ஒரு வசனம். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. ஆனால் வந்து இப்ப பாஜகவினர் சில பேர் சொல்லும் போது, ஏங்க காங்கிரஸ் ஆட்சியில ஊடகங்கள் என்ன அப்படி இருந்ததா? தூர்தர்ஷனை காங்கிரஸும் அப்படிதான் பயன்படுத்துச்சு, ராஜீவ்காந்தி எல்லார் காலத்திலையும் இப்படிதான் இருந்தது. நீங்க ஏதோ இங்க பாஜக வந்ததுக்கு அப்புறம் தான் ஊடகங்கள் இதெல்லாம் அவங்க பக்கம் நான் மலர்த்துற மாதிரி, காங்கிரஸ் பீரியட்லையும் இதே மாதிரி விமர்சனம் இருந்ததுங்கிறாங்களே, அதை இதையும் ஒப்பிடுங்க. ஒரு அதே இதே மாதிரி தான் இருந்ததா காங்கிரஸ் காலத்திலையும்?
ஒரே ஒரே வரியில சொல்றேங்க, காங்கிரஸ்காரங்க பயந்துகிட்டே செய்யறதுக்கு முயற்சி பண்ணதெல்லாம் இவங்க தைரியமா செய்யறாங்க.
<chuckles>
அவங்களும் முயற்சி பண்ணாங்க, சந்தேகம் இல்லை. ஆனா பப்ளிக் ஒப்பீனியனுக்கு அவங்க பயந்தாங்க. பப்ளிக் ஒப்பீனியன்ங்கிறது இங்கிலீஷ் பிரஸ்ல தானே வருது, இங்கிலீஷ் பிரஸ் 2% மக்கள் தானே படிக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கல. ஆனா இவங்க அப்படி இல்லை, அதான் வித்தியாசம்.
அந்த அது மட்டும் இல்லாமல் இப்ப பாஜக
ஒண்ணு கேட்கிறேன் இல்லைங்க, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். Chandigarh municipal corporation mayor election நடத்தினவர் he's a criminal. Supreme court வந்து ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, இது வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட், டெமோக்ரஸியே தாட் பண்றது. என்னுடைய ஒரே கேள்வி, bjpயில இருந்து யாராவது ஒருத்தர் அவர் செய்த செயல் தப்புன்னு இன்னைக்கு வரைக்கும் பேசியிருக்காங்களா? இவங்க என்ன ஜனநாயகத்து மேல மரியாதை வச்சிருக்காங்க? அந்த ஆளை வந்து அரெஸ்ட் பண்ணி கிரிமினல் கேஸ் போட்டுக்கணுமே, இது எவ்வளவு பெரிய தப்பு. இதை பத்தி உணராம நம்ம பிரஸ் வந்து ஏன் தூங்கிக்கிட்டு இருக்காங்க? கிழிக்க வேண்டாம் இதை. இன்னைக்கு அவனுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கும்ல.
இல்ல, தமிழ்நாட்டு ஊடகங்கள் தாங்க சத்தீஸ்கர்ல நடந்தாலும் ஜார்க்கண்ட்ல நடந்தாலும் பேசுறாங்க. வட இந்திய இப்ப arnabgoswami nation wants no அப்படின்னு அவர் கத்துற கத்த பார்த்தா அப்படியே கெஸ்ட் எல்லாம் பதறுவாங்க. ஆனா என்ன நடந்துச்சு சத்தீஸ்கர் தேர்தல்னு இதுவரையும் ஒரு டிபேட் அவர் நடத்துற மாதிரி தெரியல.
ஆமா, இல்ல ராஜராஜ சோழன் இந்து இல்லைன்னு சொன்னதுக்கு நான் என்ன காரணம் சொன்னேன், அந்த காலத்துல இந்துன்னு ஒரு மதமே இருந்தது கிடையாது. இப்ப ராஜராஜ சோழன் வந்து இந்தியாவை ஆண்டா நம்ம சொல்ல முடியும், இந்தியான்னு ஒரு தேசமே அந்நேரம் கிடையாதுன்னு சொன்னோன்னே இவர் பிரிவினைவாதம் பேசுறாருன்னாரு. ஏன் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு தேசம் இருந்தது இல்லைங்க, நிஜம்தானே?
<laughs>
இதை சொன்னா பிரிவினைவாதம் பேசுறாருன்னா இது மாதிரிப்பட்ட ஆளுங்க தான் ஏதாவது திசை திருப்பி.
அமெரிக்காங்கிற நாடு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அமெரிக்கா இல்லைங்கிறது தானே உண்மை.
உண்மைதானே? அது மாதிரி political existence of India as a nation, it was born only on 15th August 1947. ஏன்னா அதுக்கு முன்னாடி 3 இந்தியா இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியா, ட்ரைபல் இந்தியா, சமஸ்தானபதிகளுடைய இந்தியா, 3 இந்தியா இருந்ததே. அதுக்கு முன்னாடி ஒரே இந்தியாவும் ஆனதே வந்து ஆகஸ்ட் 15, 1947ல. அந்நியாரமும் கோவா நம்ம கிட்ட இல்லையே, அந்நியாரமும் பாண்டிச்சேரி நம்ம கிட்ட இல்லையே, கொஞ்சம் கொஞ்சமா தானே அதெல்லாம் சேர்த்தோம்.
ஏன் தெலுங்கானா, ஆந்திரால போராட்டம் நடந்துகிட்டு இருந்தது.
ஆமா, ஆந்திராலே வந்து போலீஸ் ஆக்ஷன் பண்ணித்தானே அதை வந்து அனெக்ஸ் பண்ணோம் நம்ம. அதனால இதெல்லாம் உண்மை, இது வரலாறு.
புதுக்கோட்டை சமஸ்தானம் மன்னர் வந்து 47 இல்லையே. திருவாங்கூர், புதுக்கோட்டையில, ஹைதராபாத் நிஜாம்லாம் 47 ஆகஸ்ட் 15 இல்லையே.
ஆனா அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டாங்க. திருவாங்கூரும் புதுக்கோட்டையும் அனெக்சேஷன் சரின்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து சரி சொல்லல. இவர் ஹைதராபாத் நிஜாம் வந்து முதல்ல அந்த போலீஸ் ஆக்ஷனுக்கு அப்புறம் தான் அவர் வந்து விட்டு கொடுத்தாரு. இதுதான் உண்மை.
கண்டிப்பாக இப்போ ஊடகங்களை ஒரு அரசு தன்மையப்படுத்துவது, ஒரு அரசு ஊடகத்தையே முழுக்க தனது கட்சிக்கான பரப்புரையாக மாற்றுவது, இதை கடந்த காலத்தில் காங்கிரஸ் எப்படி செய்தது, பாஜக இப்போது செய்து கொண்டிருப்பதை அதோடு ஒப்பிட முடியுமா, என்ன நடந்து கொண்டிருக்கிறதுங்கிறத உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள்ல இருந்தும் ஜனநாயக விழுமியங்களிலிருந்து இதை பார்க்கணும். கட்சி ஆதரவு கட்சி எதிர்ப்புங்கிறத தூக்கி எறிங்க. ஒரு ஜனநாயக விழுமியங்களில் இருந்து இதை நம்ம பார்க்கணும். இந்திய தேசத்தின் பாதுகாப்பிலிருந்து நாம் இதை பதட்டத்துடன் பார்க்கிறேங்கிறத வழமையான உங்களுடைய வரலாற்று உதாரணங்கள், உங்களுடைய படிப்பு, வாசிப்பு அனுபவங்களிலிருந்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு ரொம்ப ஒரு விரிவான, முழுமையான, ஒரு ஆழமான நேர்காணலை மக்களுக்கு தந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.